உதயமாகும் புதிய கட்சி, மீண்டும் அரசியல் களத்தில் குதிக்கும் ஒரு ஆளுமை யார் அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ என்ன அப்படின்னா, ஆல்மோஸ்ட் உங்களுக்குலாம் ஒரு கெஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் இரும்பு பெண்மணி ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய நெருங்கிய தோழியான அதிமுக அப்படிங்கிற ஒரு மாபெரும் கட்சியில எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய காலத்தில் பல முடிவுகளை எடுப்பதற்கு காரணமாக இருந்த அம்மா, அதாவது ஜெயலலிதா அம்மா அவர்களை அவர்களின் காதுக்கே போகாம பல முடிவுகளை எடுத்த செயல்படுத்திய அந்த செயல்பாட்டுக்கு பிறகு தெரிந்து கொண்டு பாராட்டுகளையும் பெற்ற அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அதிமுக ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய அந்த காலத்துல வந்து இவங்களுடைய பங்கீடும் அதுல இருந்திருக்கு. உட்கட்டமைப்புல இருந்து செயல்பாடுகள்ல பல விஷயங்கள் இருந்திருக்கு அப்படிங்கறதுல எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் அது. வருகின்ற 24ஆம் தேதி, பிப்ரவரி 24ஆம் தேதி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் அன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன்னில் பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து காலையில பந்தக்கால் நடக்கூடிய அந்த பூஜையும் வந்து போட்டிருக்காங்க. சோ வந்து அன்னைக்கு சசிகலா அவங்களுடைய புதிய கட்சி தொடர்பான அறிவிப்பு வெளியாக இருக்கிறதாக நமக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். சசிகலா அவர்களுடைய இந்த, அதாவது அவங்க வந்து பொதுச் செயலாளராக ஆனாங்க, முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. முதல்வராக பதவியேற்கிறதுக்கு முன்னாடி கேஸ்ல வந்து தீர்ப்பு வந்து அவங்க சிறைக்கு போயிட்டாங்க. சிறைக்கு போன பிறகு, சிறைக்கு போகிற வரைக்கும் சசிகலா ஆதரவாளர்களுடைய லிஸ்ட் வந்து ரொம்ப பெருசு. அதிமுக அப்படிங்கிற ஒரு மாபெரும் கட்சி அவங்களோட இருந்துச்சு. சிறைக்கு அவங்க போன பிறகு எடப்பாடி பழனிசாமி முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு அது எல்லாமே அப்படியே மாறிடுச்சு. சிறையில இருந்து அவங்களுக்கு வெளியே வரும்போது, வெளியில வந்து அதற்கு பிறகு அவங்க அரசியலிருந்தே ஒதுங்கி இருந்தது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அவங்க அரசியலை விட்டே ஒதுங்கி இருந்த போதும் கூட சசிகலா அவர்களுக்கு ஆதரவாளர்களாக துணை நின்றவர்கள், செயல்பட்டவர்கள், அவங்க அவங்க தரப்புல இருந்து நமக்கு கிடைச்ச ஒரு ஊர்ஜித தகவல் தான் இது. சோ 24ஆம் தேதி சசிகலா அவர்களுடைய புதிய கட்சி அம்மா அதிமுகவா, அம்மா என்ன கழகம் அப்படிங்கிறது, அம்மா அதிமுக மேபி அவங்க 90% சொன்னது அம்மா அதிமுக அப்படின்னு வரும். இல்ல ஏதோ ஒரு சசிகலா அவர்களுடைய ஒரு புதிய கட்சி தொடர்பான அறிவிப்பும் கொடியும் அன்று அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கிறது.
இது வந்து இவங்க வராங்க, வந்துட்டதுக்கு அப்புறம் தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்தி போறதுக்கெல்லாம் ஐடியா இருக்கு, இப்படி எல்லாம் ஆலோசனைகள்லாம் பல போயிருக்கு, பல மீட்டிங்ஸ் போயிருக்கு அப்படிங்கிற தகவல்லாம் கிடைச்சிருக்கு. சசிகலா அவர்களுடைய தம்பி திவாகரனுடைய கட்சி அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சி ரெண்டு கட்சியும் வளர்த்து இந்த தேர்தல்ல சந்திக்க திட்டமிட்டிருக்கிறதாக ஒரு தகவல் இருக்கு. நான் முன்னாடி ஒரு வீடியோ பேசியிருந்தேன். சோ சசிகலா வந்து இந்த தேர்தலை, சசிகலா அவங்க வந்து இந்த தேர்தலை சந்திச்சு என்ன ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துட போறாங்களா, அதிமுக ஒருங்கிணைப்பேன், ஒன்றுபட்ட அதிமுக உருவாகும், இந்த தேர்தலில் அதிமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும், அம்மா ஆட்சி தான் வரும்லாம் பேசுனாங்களே, சவால் விட்டாங்களே, ஒண்ணுமே பண்ண முடியலையே, ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவங்க என்ன பண்ணிட போறாங்க? ஏற்கனவே ஒரு வீடியோல திரும்ப திரும்ப சொல்றேன், பேசியிருந்தேன். அவங்க கட்சி ஆரம்பிக்கிறதே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் ஒரு பாடம் கற்பிக்க தான். இது ஒன்னு நோட் பண்ணிக்கலாம். சசிகலா அம்மா அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் தோற்கடிக்கணும்ன்ற எண்ணம் அவங்களுக்கு இந்த அம்மா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு அவங்களுக்கு இழைச்ச நம்பிக்கை துரோகத்துல இருந்து பல விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது ஓப்பனாவே தெரியுது அந்த நோக்கம். இவங்க தென் மாவட்டங்கள்ல இவங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சு இவங்க போட்டிட்டாங்கன்னா முக்குலத்தோர் வாக்கு வங்கியிலிருந்து அதிமுகவினுடைய பெரும்பான்மை வாக்கு வங்கி முழுக்க இவங்க பக்கம் திரும்பிடும். அப்ப அது யாருக்கு நஷ்டம் அப்படின்னா அதிமுகவுக்கும் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் நஷ்டம் இல்லையா? அதை ஏற்படுத்த துணிஞ்சிட்டாங்க. அது ஒரு விஷயம் இருக்கு. இது என்டிஏவுக்கு பாதிப்பு இல்லையா? அந்த கூட்டணி பாஜக மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய கட்சி பாஜக தான் துணிஞ்சு வந்து பல அழுத்தங்களை கொடுத்து அதிமுகவோட மீண்டும் கூட்டணி அமைச்சு எஸ்டிபிஐ மாநாட்டில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோடு என்னைக்கும் கூட்டணி கிடையாதுன்னு அறிவிச்சார். அவரை திடீர்னு கூட்டணிக்கு கொண்டு வந்து சேர்த்து கூட்டணி அறிவிச்சாங்க. டிடிவி தினகரனை வலுக்கட்டாயமா கொண்டு வந்து சேர்த்தாங்க. இப்படி ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ சசிகலா அவர்களுடைய என்ட்ரி இது வந்து தென் மாவட்டங்கள்ல பாதிப்பை கொடுக்காதா அப்படின்னா கொடுக்கும். அவங்க விஜயோட கூட்டணிக்கு போனா அந்த பாதிப்பு இன்னும் அதிகமாகும். அப்படிங்கும் போது இதெல்லாம் என்டிஏக்கு பாஜகவுக்கு பாதிப்பு இல்லையானா பாதிப்பு தான். ஆனா சசிகலா அவங்க வந்து முதல்வராக பொறுப்பேற்கும் போது திடீர்னு தீர்ப்பு வந்து அவங்க சிறைக்கு போய் சிறையில இருந்து வந்து அரசியலை விட்டே ஒதுங்கி இருந்ததுக்கெல்லாம் யார் காரணம் அப்படிங்கிறது அரசியலை தீர பார்க்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். அவங்கள ஆட்டி வச்சது யாரு, அவங்கள கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது யாரு, எப்படியெல்லாம் அவங்கள கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க, என்னென்ன வழக்குகள்லாம் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதனால நம்ம இந்த வீடியோல தான் அதை பேசி எக்ஸ்பிரஸ் பண்ணோம் அப்படின்றது இல்ல. சோ அப்படி அவங்க வந்து பாஜக எப்படி ஒரு பிடியில யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அதுல சசிகலா அவங்களும் இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய சசிகலா திடீர்னு அரசியல் இருந்தே ஒதுங்கி இருந்தாங்க. திடீர்னு அரசியலுக்கு வரேன், அரசு செயல்பாட்டுக்கு வரேன்னு அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிக்க போறாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிகழ்ச்சிகள்லாம் வந்திருக்கு, மாநாடு போடுறாங்க, அறிவிக்கிறாங்க, கட்சி கொடிச்சினம் தேர்தலை சந்திக்கிறாங்க அப்படின்னா இதற்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்னு தெரியும் இல்லையா? விஜயோட கூட்டணி போறது கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நடக்கும்போது தான் தெரியும் நமக்கு.
அரசியல இருந்தே ஒதுங்கி இருந்தா அந்த முக்குலத்தோர் வாக்கு வங்கி ஃபுல்லா என்டிஏக்கு வந்தாதான் என்டிஏக்கு லாபம். ஆனா சசிகலா வந்து வெளியில போட்டிட்டு அந்த என்டிஏ அதிமுக டிடிவி தினகரனோட வாக்குகளை பிரிச்சாங்கன்னா அது அதிமுகவுக்கு வீழ்ச்சி. அப்ப 10 தோல்வி பழனிசாமின்ற பெயர் வந்து 11 தோல்வியாக மாறக்கூடும். அப்ப அதிமுகவை பலவீனம் அடைய செய்வது யாருடைய நோக்கம்? யாரு கண்ட்ரோல்ல இருந்தாங்க? சசிகலா வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வச்சா கூட ஒரு ஓகே கேட்டுட்டு தான் வைக்கணும். இல்லைன்னா பல வழக்குகள்ல அவங்க சிக்கியிருக்காங்க, இதை யாரும் மறுக்க முடியாது. சோ அப்படி இருக்கும்போது நீங்க போங்க, நீங்க போய் புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதிமுகவை பலவீனப்படுத்தி அதிமுக இந்த தேர்தலோட முடிச்சுக்கட்டுங்க அப்படின்னா அப்போ அந்த பாஜகனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இதையெல்லாம் அதிமுக தொண்டர்கள் யோசிக்கணும். தனக்கு துரோகம் அழைச்சவங்களுக்கு நான் வந்து பாடம் புகட்டுவேன்னு சசிகலா வராங்க. இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்திட்டு அவங்க இறங்குறாங்க. பட் அது திராவிட கட்சி, தமிழ்நாட்டினுடைய இரு திராவிட கட்சிகள் தான் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு என்ட்ரி பாயிண்ட் மாதிரி. அதுல ஒரு திராவிட கட்சி வந்து தொடர்ந்து வீழ்ச்சி அடைவது அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. புது கட்சி தொடங்குறாங்க, பசும்பொன்ல அறிவிக்க போறாங்க, இந்த தகவல் இருக்கு. பின்னணியில இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கறத, இந்த சவால்களை எல்லாம் முறியடிப்பாரா எடப்பாடி பழனிசாமி? முறியடிக்கிற லெவல்ல இதை எல்லையை தாண்டி போய்கிட்டு இருக்கே அப்படிங்கிற ஒரு ஆபத்தும் இருக்கு. அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வீழ்ச்சி அடைஞ்சால் அது தமிழக மக்களுக்கே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆபத்து அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா அவங்க வீழ்ச்சி அடைஞ்சா யாரு வருவாங்க? விஜய் வருவாரு. விஜய் பின்னாடி யாரு இருக்காங்க? பாஜக இருக்கு. பாஜக வந்தா என்ன ஆகும் அப்படின்னா பல்வேறு விஷயங்கள் இருக்கு. சோ தமிழக மக்கள் கையில தான் எல்லாமே இருக்கு. அப்பப்போ ஒரு ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஓட்டு போடும்போது பார்த்து கவனமா ஓட்டு போடுங்க. ஓட்டெல்லாம் எதுக்கையா போய் போட்டு யாருக்கு போடுறது, ஓட்டே போட வேணாம், நோட்டாக்கு போட்டு போயிடலாம், இல்ல ஓட்டு போடவே வேணாம், எதுக்கு போய் அலைஞ்சுக்கிட்டு இப்படிலாம் தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. உங்க தொகுதி உங்க கேண்டிடேட்டை பார்த்து தெளிவா ஓட்டு போடுங்க. யாருக்கு போடுறோம், இந்த கட்சிக்கு போடுறோம், எல்லாத்தையும் பார்த்து ஓட்டு போடுங்க. நான் பேசுறது எல்லாரும் பேசுவாங்க மீடியால உட்காந்து, நீங்க தீர யோசிச்சு ஓட்டு போடுங்க. நம்ம தலையெழுத்தை நம்ம தான் தீர்மானிக்கணும். வேறொரு வீடியோல பேசலாம். நன்றி, வணக்கம்.